வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஒரே மாதத்தில் மூன்று கிரக பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் முட்டுக்கட்டையாக இருந்த மூன்று விஷயத்திற்கு தடை விலகி மூன்று காரிய ஜெயம் நிச்சயம். ஸோ இதை பற்றி தான் இன்றைய பதிவில் விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ எப்போ நடக்க போகுது, வாங்க பதிவுக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களை, எந்த வருடமும் இல்லாத அளவிற்கு இந்த வருடத்தில் மிகப்பெரிய வருட கொள்கை என்று சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது என நான்கு கிரக பயிற்சியிலும் இந்த வருடம் இருக்குது. இதில் சனி பயிற்சி நடந்து முடிந்து விட்டது. மார்ச் இருபத்தொம்போதில் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு மாறிவிட்டார் இந்த சனி பகவான். இதற்கு அடுத்தபடியாகவே குறிப்பிட்டு மே மாதமே உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு மூன்று கிரக பயிற்சி நடைபெறப்போது ஒரே மாதத்தில். அதில் ராகு, கேது மற்றும் குரு. இதில் ராகு கேது ஒரே நாளில் பயிற்சி அடையும், குரு வேறொரு நாளில் பயிற்சி அடையும். ஆனால் குரு அதற்கு முன்னதாக, அதாவது ராகு கேது பயிற்சிக்கு முன்னதாகவே அவர் பயிற்சி அடைகிறார். ஸோ குரு பயிற்சி அப்படின்றது மே மாதம் பதினஞ்சாம் தேதி அதிகாலையில் நடக்க போகுது. ஸோ மிதுனத்திற்கு பனிரெண்டாம் வீடான ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வந்து அமர்கிறார். அடுத்த ஜென்மத்தில் தான் குருவாக இருக்கப் போகிறார். ஸோ ஜென்ம குரு என்றாலும் கண்டிப்பாக இந்த காரியத்திற்கு குறைவு இருக்காது, அதாவது சுப காரியத்திற்கு குறைவு இருக்காது. கண்டிப்பாக ஒன்று திருமணம் நடக்கும், உங்களுக்கோ உங்கள் வீட்டில் உள்ளவருக்கோ திருமண யோகங்கள் வந்து சேரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கும் கூட பிறந்தவங்களுக்கோ அல்லது குடும்பத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு பிள்ளையாக வாரிசாக வாய்ப்பு உண்டு. மூன்றாவது கிரகப்பிரவேசம் பண்ணுறது, புதுசாக வீடு வாங்குறது, இல்லை கார் வண்டி வாகனம் வாங்குறது. இந்த மூன்றில் ஏதாவது ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடந்தே தீரும். உங்களுடைய குடும்பத்தாருக்கு, உங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு, உங்கள் கூட பிறந்தவர்களுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு. இது முதல் காரிய வெற்றி. ரெண்டாவது, ராகு பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு பத்தாம் இடான மீனத்தில் அமர்ந்தால் அடுத்து ஒன்பதாம் இடான கும்பத்திற்கு இடம் மாறுகிறார் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு. அப்படி ஒன்பதாம் எட்டில் ராகு வந்து அமர்வதால் இந்த பணமானது வசூலாகும். பணமும் பதவி யோகமும் நிச்சயம். பணம் பெரிய அளவு கமிஷன் லாபம் பார்க்க போகிறீர்கள், அல்லது பெரிய அதிகாரத்தில் போய் அமரப்போகிறீங்க, பெரிய பதவியில் அமரப்போகிறீங்க, அல்லது அடுத்த கட்ட ப்ரொமோஷனுக்கு போக போகிறீங்க. பணத்தில் அந்த பண வருவாயை கொடுக்கக்கூடிய வேலை தொழிலில் பெரிய லாபம், பெரிய மாற்றம் உறுதியான முறையில் உண்டு. அந்த எதிர்பார்த்த அந்த காரிய வெற்றி தொழிலிலும் வேலையிலும் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஸோ அடுத்த புதிய கான்ட்ராக்ட் நிரந்தரமாக ஒரு பெரிய வருமானத்தை கொடுக்கக்கூடிய தொழிலாவது கான்ட்ராக்டாக உங்களுக்கு அமையும். இது ரெண்டாவது வெற்றி. மூன்றாவது, உங்களுடைய மிதுனத்திற்கு நான்காம் இட கன்னியில் இருந்த கேதுவான் அப்படியே இடப்பெயர்ச்சி அடைஞ்சு சிம்ம ராசிக்கு மூன்றாம் வீட்டுக்கு வந்து அமர்ந்துடுறாரு. இப்போ நாலாம் வீடு எம்டி. அப்போ நாலாம் வீட்டில் இருந்த தடை பிரச்சனை நீங்குதுங்க. அது எது அப்படின்னு கேட்டால், நாலாம் வீடு கல்வியை குறிப்பது. மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த படிப்பில் ஏற்பட்ட முட்டுக்கட்டை தடை விலகி படிப்பில் ஜெயித்து காட்ட போகிறீங்க. படிப்புனால ஒரு நன்மை நடக்கப்போகுது. தொழிலுக்காக அல்லது வேலைக்காக ஒரு கலையை கற்றுக்கொண்டு அந்த எக்ஸ்ட்ரா படிக்கிறதன் மூலமாக தொழிலில் ஒரு அல்லது வேலையில் ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு நிகழும். வீட்டு பிரச்சனை தீரும். வயிறு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். ஓகேங்களா? இது கேதுனுடைய இடப்பெயர்ச்சி மூலம் நடக்குது. ஆகும்போது இந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சியால் மூன்று விதமான காரியத்தடைகள் விலகி நல்லது உங்களுக்கு நடக்கப்போது. வாய்ப்பை விட்டுறாதீங்க, பயன்படுத்திக்கங்க. ஜென்மத்தில் குருவான் வந்து அமருவதால் கண்டிப்பாக குரு பகவானுடைய வழிபாடு, அதாவது வருடத்திற்கு ஒரு முறையாவது ஆலங்குடி சென்று குருவை வணங்குவது, மேலும் குறிப்பிட்டு வியாழக்கிழமை அன்று சைவத்தை கடைபிடிப்பது, கொண்டைக்கடலை மாலை சாற்றி குரு பகவானை வணங்குவது மற்றும் அன்னதானம் போன்ற கைகறிகளில் உங்களுடைய உளவார பணியோ அல்லது அன்னதானம் போன்ற விஷயத்துக்கு உதவி பண்ணுறதோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ண மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.